Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
இந்த நிர்வாகக்குழு தீர்மானத்தின் அடிப்படையில் அடுத்த செயற்குழு கூட்டம், பொதுக்குழு கூட்டம். இந்த நிர்வாகக்குழு கூட்டத்தில் எனக்கு முழு அதிகாரம், கூட்டணி பேசுவதற்கு முழு அதிகாரம் கொடுத்திருக்கிறார்கள். அதற்காக இந்த நிர்வாகக்குழு உறுப்பினர்களுக்கு நன்றி சொல்லுகின்றேன். அதே வேளையிலே டெல்லி உயர்நீதிமன்றமும் இந்திய தேர்தல் ஆணையமும் அன்புமணி ராமதாஸ் அல்ல, அன்புமணி அவருக்கு தலைவர் பதவி இல்லை, தேர்தல் ஆணையம் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை, சின்னமும் அவருக்கு கொடுக்கப்படவில்லை என்று தேர்தல் ஆணையம், தலைமை தேர்தல் ஆணையமும் இந்திய தலைமை தேர்தல் ஆணையமும் நாங்கள் தொடுத்த வழக்கிலே டெல்லி உயர்நீதிமன்றமும் அதை உறுதி செய்து அன்புமணி தலைவர் அல்ல, நிறுவனர் தலைவர் நான் தான் என்று அதை உறுதி செய்திருக்கிறது. இந்த நிலையிலே பல மாதங்களுக்கு முன்னாலே அவரை இந்த கட்சியிலிருந்து நீக்கிவிட்டோம். கட்சியிலிருந்து நீக்கிய பிறகும் அப்பொழுது நான் சொன்னேன், இந்த பெயரையோ அல்லது சின்னத்தையோ அல்லது என் பெயரையோ உபயோகப்படுத்தக்கூடாது. இது சம்பந்தமாக காவல்துறைக்கும் தலைமைச் செயலாளருக்கும் நாங்கள் கடிதம் எழுதியிருக்கிறோம், தெரிவித்திருக்கிறோம், ஊடகங்களுக்கு உங்களுக்கும் சொல்லியிருக்கிறோம். ஆனாலும் தொடர்ந்து அந்த தவறை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். என் பெயரை உபயோகிக்கிறார்கள், கட்சியின் பெயரை உபயோகிக்கிறார்கள். போராட்டம் அல்லது ஊர்வலம் என்ற பெயரில் அங்கங்கே போகும்பொழுது அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். சட்டத்தை மீறி தலைமை தேர்தல் ஆணையம் சொன்ன தீர்ப்பை அது தவறாக அதற்கு வழிகாட்டி அவர்கள் அந்த வகையில் அந்த தவறை அவர்கள் திருத்தி கொண்டு இப்பொழுது அன்புமணிக்கு சின்னமில்லை, கட்சியின் தலைவரும் அல்ல என்று தலைமை தேர்தல் ஆணையம், டெல்லி தலைமை தேர்தல் ஆணையம், இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் அது சம்பந்தமாக நாங்கள் தொடுத்த வழக்கிலே டெல்லி உயர்நீதிமன்ற வழக்கிலே நாங்கள் தெளிவாக சொன்னோம். ஒரு தெளிவான தீர்ப்பையும் நாங்கள் பெற்றிருக்கின்றோம். அந்த வகையில் இன்று கூட ஏதோ
செய்தியாளர் முனாஃப் வழங்கும்.
அதாவது வேட்பு மனு வாங்குவது கட்சியே இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய உறுப்பினரும் அல்ல, அவரை நீக்கியாகிவிட்டது. இந்த நிலையில் பொம்மாத்து வேலைகளை எல்லாம் தொடர்ந்து செய்து வருகிறார். அதை இந்த நேரத்தில் இந்த நிர்வாகக்குழு வன்மையாக கண்டிக்கிறது. இந்த பாட்டாளி மக்கள் கட்சியை எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் ஆரம்பித்தேன். 46 ஆண்டுகாலமாக ஆரம்பித்து இன்றைக்கு பல்வேறு பதவிகளை அவருக்கு கொடுத்து அழகு பார்த்தோம். ஆனால் பொதுவாக சொல்வார்கள், தீட்டிய மரத்திலே அடுத்தது என்ன, ஊர் அந்த மாதிரி இந்த ஆலமரம் போல நான் கஷ்டப்பட்டு வியர்வை சிந்தி 96,000 கிராமங்களுக்கு சென்று வளர்த்த இந்த கட்சியை ஆலமரத்தின் ஒரு கிளையிலே, ஆலமரத்திலிருந்து ஒரு கோடாரியை செய்து அந்த கிளையிலிருந்து அது நுனிக்கிளையில் உட்கார்ந்து வெட்ட ஆரம்பித்திருக்கிறார்.
ஊர் பாய்ச்சல்.
அதனுடைய பலன் என்ன ஆகும்? கீழே விழுவதை தவிர வேறு எதுவும் இருக்க முடியாது. நான் நட்ட ஒரு பூந்தோட்டம், அதில் அந்த பூந்தோட்டத்தில் எல்லா விதமான மலர்களும் பூத்து குலுங்குகிற நேரம். அதில் பல குரங்குகள் நுழைந்து அந்த செடிகளை எல்லாம் பூக்களை எல்லாம் நாசம் பண்ணி அந்த தினந்தோறும் அதே வேலையை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். டெல்லி நீதிமன்றம், தேர்தல் கமிஷன் இதையெல்லாம் சொல்லி கூட அதையெல்லாம் மீறி விருப்ப மனு வாங்கிறது, ஊர்வலம் போகிறது, கூட்டம் நடத்துவது, இப்படி இந்த மாதிரியான பம்மாத்து வேலைகளை எல்லாம் பரிகசிக்கத்தக்க வேலையெல்லாம் செய்து வருவது தமிழக அரசியல் வரலாற்றில் நடந்திராத ஒரு புதுமை. இதற்கு முன்னால் இப்படியெல்லாம் நடந்ததில்லை. ஆனால் இப்படி அன்புமணி என் பெயரை சொல்லி என் படத்தை போட்டு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொடியை உபயோகித்து செய்வது வேதனை அளிக்கிறது. ஆக இதை நிறுத்தி கொள்ள வேண்டும் என்று இந்த நிர்வாகக் குழுவிலே பேசியவர்கள் கருத்துக்களை சொன்னார்கள், வன்மையாக கண்டித்தார்கள். அந்த வகையிலே தான் உங்களுக்கு இந்த செய்தியை சொல்லுகின்றேன். நீங்கள் ஊடக நண்பர்கள் இந்த செய்திகளை எல்லாம் சரியாக கொண்டு செல்லுங்கள் மக்களுக்கு. ஏனென்றால் அங்கே நான் சொன்ன மாதிரி பம்மாத்து வேலைகளை, பொய் மூட்டைகளை என்று சொன்னால் ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய மூட்டைகள், பொய் மூட்டைகள், ஆயிரக்கணக்கான மூட்டைகள், வாய் திறந்தால் பொய். அந்த மூட்டைகள், பொய் மூட்டைகளை எல்லாம் சில ஊடகங்களுக்கு கொடுத்து அந்த ஊடகங்கள் அதை அந்த பொய் மூட்டைகளை வெளியிடுவதே எனக்கு வருத்தம் அளிக்கிறது. எப்பொழுதும் நான் ஊடகத்தை நம்புகிற நண்பன், ஊடக நண்பன். ஏனென்றால் நானும் பல பத்திரிகையை நடத்துகிறேன். அந்த வகையில் சொல்லுகின்றேன், ஊடக நண்பர்கள் உண்மை எது பொய் எது என்று பகுத்தறிந்து நீங்கள் செய்திகளை வெளியிடுங்கள்.
அன்றைக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாலே நம்முடைய கௌரவ தலைவர் 1.75 மணி நேரம் சென்னையிலே பத்திரிகையாளர்களை சந்தித்து மனத்தில் இருக்கிற அந்த குமுறல்களை எல்லாம் முழுமையாக சொல்ல முடியவில்லை என்றாலும் கூட ஓரளவு ஒரு 50 விழுக்காடு அன்றைக்கு சொன்னார். ஆனால் அந்த செய்திகளையெல்லாம் நீங்கள் ஊடக நண்பர்கள் முழுமையாக வெளியிடவில்லை. ஆக பேசுவதெல்லாம் பொய், பித்தலாட்டம், இட்டுக்கட்டி பேசுவது, மம்மாத்து வேலை செய்வது. ஆக இப்படிப்பட்ட அந்த நபருக்கு, அந்த கூட்டத்திற்கு, அந்த பொய்யர்களுக்கு, பொய் கூட்டத்திற்கு நீங்கள் ஊடக நண்பர்கள் தயவு செய்து துணை போகாதீர்கள். ஏனென்றால் ஊடகம் மிகப்பெரிய ஆயுதம். மக்களை வழி நடத்துகின்ற, நல்வழி நடத்துகின்ற, நல்வழிப்படுத்துகின்ற ஒரு ஊடகம். அதையெல்லாம் உங்களுக்கு இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இறுதியாக சொல்லுகிறேன், எனக்கு கூட்டணி பேசுவதற்கு இந்த நிர்வாக குழு முழு அதிகாரம் கொடுத்திருக்கிறது. ஆனால் இது மட்டும் போதாது, அடுத்து செயற்குழு அது எனக்கு அதிகாரம் கொடுக்க வேண்டும். அதற்கு மேலே சுப்ரீம் பாடி பொதுக்குழு இந்த மாதம் 28ஆம் தேதி பொதுக்குழு நடக்கிறது ஆத்தூரில்.
இல்லைங்க, சேலத்துலங்க. சேலங்க.
சேலம் மாற்றியாச்சு.
இல்லை, அது வேணாம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.